பார்த்து தான் இருந்துச்சு, உடல்நிலை சரியில்லை. இருந்தாலும் வேற வழி இல்லாம காவல்துறை வேற கையை போட்டு முறுக்கிட்டாங்க. காவல்துறை போட்டு இழுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பக்கம் பூரா பிடிச்சிக்கிச்சு. அது மாதிரி நாலு தோழர்களுக்கு வந்து அடிபட்டு இருக்குது இல்லையா? இது யாருக்காக நம்ம செய்யறோம்னு சொன்னா உங்களுக்காக செல்ல தோழர், தொழிலாளி வர்க்கத்துக்காக நம்ம செய்யறோம், இந்த உழைக்கும் மக்களுக்காக செய்யறோம். இந்த உழைக்கும் மக்கள் வேற யாரும் இல்லை, என்னையும் சேர்த்துதான். ஆக என்னுடைய சண்டை, என்னுடைய குழந்தை, என்னுடைய பையன், அவன் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய குழந்தை பாதுகாப்பாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் பாதுகாப்பாக இருக்கணும், அந்த சுயநலம். ஆக ஒட்டுமொத்த தொழிலாளர்களும் பாதுகாப்பாக இருக்கணும், பாதுகாப்பான வாழ்க்கை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போராடுறேன். அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம இந்த திருமணிமுத்தாறுல பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே இறங்கி போராட்டம் நடத்தணும். அப்ப அந்த கண்ணாடிக்காரம்மா வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, அப்ப என்னன்னா தோழர் மணிமாறன், நான் கடைசி வரைக்கும் இன்னைக்கு எங்க எங்களை விட்டு வந்து ஒரு தோழர், அற்புதமான தோழர் குணாளர், அவர் தூய்மை பணியாளருக்காக பணியாளருக்காகவே உண்மையாலுமே உளப்பூர்வமாக கண் உளப்பூர்வமாக வந்து போராடினார். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தோழர் இன்னைக்கு இல்லை. அவர் கூட நிறைய பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் நம்ம கலந்துக்கிட்டோம். அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இவ்வளோ சாக்கடை ஓடுது, அந்த சாக்கடையில் இறங்கி இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. உச்சியில நின்று ஆணையாளரும் மேயரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, யாரும் வரல. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற ஆய்வாளரும் காவல் ஆய்வாளரும் துணை ஆணையாளரும் மேல இருந்துகிட்டு கீழே மிரட்டுறாங்க. மேல வரீங்களா, வழக்கு போட்டுமா, உள்ள அடைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மிரட்டுறாங்க. அதுக்கு மாறா என்ன செஞ்சிருக்கணும்? இந்த ஆணையாளர் வந்து நம்மளை பார்த்துருக்கணும், மேயர் நம்மளை வந்து பார்த்துருக்கணும். நம்ம என்ன கோரிக்கை வச்சோம்? எங்களுக்கு பொங்கல் கொடு, புளியாதரம் கொடு இல்லையா அப்படின்னு கேட்டோம். அல்லது எங்களுக்கு கலெக்டர் வேலை கொடுன்னு கேட்டோம், அல்லது டாக்டர் வேலை கொடுன்னு கேட்டோம். இருக்கிற வேலை எங்களை அடிமைப்படுத்தாத, நாங்கள் மனிதர்கள், எங்களுக்கு சுயமரியாதை இருக்கிறது, தன்மானம் இருக்கிறது, உணர்வு இருக்கிறது, உயிர் இருக்கிறது. சகா மனிதனை போல ரெண்டு கண் இருக்கிறவர்கள், ரெண்டு காது இருக்கிறவர்கள், ஒரு வாய் இருக்கிறவர்கள், உனக்கு உயர் சாதிக்காரனுக்கும் இங்க அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மேயருக்கும் என்ன உறுப்புகள் இருக்கிறதோ அதே உறுப்பு நமக்கும். நீ இந்த நாட்டில் பிறந்தவன் தான். நீ ஒரு ஓட்டு போட்டா என்ன உனக்கு உரிமை இருக்கிறதோ அதே ஒரு ஓட்டு போட்டா எனக்கு உரிமை இருக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டம் இங்க இருக்கிற மேயருக்கு ஒரு சட்டம் இல்லை, இங்க இருக்கிற எம்எல்ஏக்கு ஒரு சட்டம் இல்லை, இங்க இருக்கிற ஒரு எம்பிக்கு ஒரு சட்டம் இல்லை, இங்க இருக்கிற ஒரு அமைச்சருக்கு ஒரு சட்டம் இல்லை, இங்க இருக்கிற முதலமைச்சருக்கு ஒரு சட்டம் இல்லை. ஒட்டுமொத்தமான மக்களுக்கு ஒரே சட்டம்.
அதுல என்ன பாகுபாடு, அதுல என்ன ஏற்றத்தாழ்வு அப்படின்னு தான் நம்ம கேட்கிறோம். துப்புரவு பணி என்பது தற்காலிக பணியா? தற்காலிக பணியா துப்புரவு பணி? நிரந்தர பணி. இந்த நாட்டில் மக்கள் வாழும் வரை, அவர்கள் சோறு திங்கிற வரைக்கும் குப்பைகளை கொட்டிக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? அந்த பணி செய்யணும்ல. தற்காலிகமா என்ன பணி? தற்காலிகம் சொன்னா ஒரு வாரம் விட்டு வேலை செய்யணும், ஒரு நாளைக்கு விட்டு வேலை பார்க்கறது, ரெண்டு நாளைக்கு வேலை இருக்கும், மூணாவது நாள் வேலை இருக்காது. அப்படி நாம் இருந்தோம்னு சொன்னா அப்படி ஏதாவது இருக்கா? தூய்மை பணி என்பது முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் இருக்கக்கூடிய ஒரு பணி, அது நிரந்தர பணி. அந்த பணியை போய் இந்த தற்கூரிகள், இந்த ஆட்சியாளர்கள் தற்காலிக பணின்னு சொல்றாங்க. அவனுக்கு அறிவு இருக்கா? நம்ம கேட்கணும்ல, எதிராக தற்காலிக பணி, நிரந்தர பணி. தூய்மை பணி என்பது நிரந்தரமாக நீங்க செய்யலன்னு சொன்னா இங்க இருக்கிறவன் நகரத்துல வாழக்கூடிய அத்தனை பேரும் மூக்க புடிச்சுக்கிட்டு நாண்டு செத்து போயிடணும். ஆக நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா எம்பிஎஸ் எம்பிபிஎஸ் படிச்சவங்க தான் மருத்துவர் கிடையாது. தூய்மை பணி செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளியும் தூய்மை மருத்துவர்கள் தான். நீங்கெல்லாம் உங்களெல்லாம் காலை தொட்டு கும்பிடணும், உங்களெல்லாம் காலை தொட்டு கும்பிடணும். உங்களை ரோட்ல அதில் வச்சு கதற வச்சு அழுவ வச்சு போராடி உங்களை வந்து அதாவது கொடுமைப்படுத்துறானே அவெல்லாம் உண்மையில நல்லா இருக்கணும். நினைச்சு பாருங்க, யாரு அடுக்கப்பட்ட மூட்டையிலேயே அடிமூட்டையாக இருக்கக்கூடிய மக்கள் இந்த தாழ்த்தப்பட்டவர்கள். நான் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் சொல்ல மாட்டேன். சாதி ஒழிக்கப்பட வேண்டும். அவர்கள் தான் இருக்கிறதுலேயே மிகவும் உயர்ந்த மக்கள். இங்க மணியாற்றவனுக்கு வேலை நிரந்தரம் சொல்றான் இந்த திராவிட மாடல் அரசு. மணியாற்றவனுக்கு வேலை நிரந்தரம் சொல்றான் கோயில மணியாற்றவனுக்கு. ஆனா துப்புரவு செய்யக்கூடிய இந்த தொழிலாளர்களை தற்க அதாவது நிரந்தர பணியாளராக நியமிக்க மறுக்கிறான். அவர்கள் நிரந்தர ஒப்பந்த பணியாளர்கள், நிரந்தர பணியாளர்கள் கிடையாது அப்படிங்கிறான். எவ்வளவு பெரிய தற்கூரி அவன். நான் மணியாற்றவன் என்னடா பண்றான்? மணியாற்றவன் என்ன பண்றான்? இங்க நொந்து போய் கிடக்குது, நாய் செத்து போய் கிடக்கும், மருத்துவ கழிவு கொட்டி கிடக்கும், துர்நாற்றம் வீசும். அது ஒரு நாளாவது இங்க இருக்கக்கூடிய மேயரோ கவுன்சிலரோ எம்எல்ஏவோ ஒரு நாளாவது வேலை செஞ்சிருப்பார். அன்னைக்கு நோய் செத்து. இன்னைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா தூய்மை பணியாளர்களுடைய வயது வரம்பு குறைஞ்சிருக்கு. அவர்களுக்கு பல்வேறு நோய்கள் வருது, ஆஸ்மா வருது, நுரையீரல் பாதிப்பு வருது, மூச்சு திணறல் வருது, புற்றுநோய் வருது. ஏன் இந்த கழிவோடு போராடி கொண்டிருக்கிறார்கள், மலங்களோடு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இதோடு போராடுறதுனாலதான் அவங்களுக்கு அவ்வளவு பெரிய நோய் வருது. ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஆயுள்காலம் முன்பு அறுபது வயதுக்கு மேல். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா நாற்பத்தஞ்சு வயது இருந்தாலே பெரிய விஷயம் சொல்லி சொல்றோம். அப்ப என்ன காரணம்? இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய, மாநிலத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களும் அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தங்களை தேய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய ஆயுள் காலத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, இந்த துப்புரவு பணியாளர்கள் தாழ்த்தப்பட்டவர்களா? டேய், எம்பிபிஎஸ் விட மிகவும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள் இந்த மக்கள். கோர்ட்டு சொல்றான், சென்னையில போராடிட்டு இருக்கிறாங்க, பதிமூணு நாட்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்? எல்லாருக்கும் தனியா இருக்குப்பா, மின்சாரம் தனியா இருக்கு, ரயில்வே தனியா இருக்கு, இன்சூரன்ஸ் தனியா இருக்கு, மருத்துவம் தனியா இருக்கு, எல்லாம் தனியா இருக்கு. சட்டமன்றம் பாராளுமன்றம் யாருக்குடா? அது எதுக்காக வச்சுட்டு இருக்கிற? ஏன் வச்சுட்டு இருக்கிற? அரசாங்க வேலை இருந்தாதான் படிச்சவங்க வேலை கொடுக்க முடியாத கபோதிகளுக்கு எவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்? மத்திய அரசு மாநில அரசு வேலை வாய்ப்புகளில் ஒப்பந்த தொழிலாளர் முறை ஒழிச்சு கட்டுன்னு சொல்றோம், சோர்சிங் முறை ஒழிச்சு கட்டுன்னு சொல்றோம். அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா பணி நிரந்தரம் செய்யும் சொல்றோம். அப்ப படிச்சவனுக்கு எங்க இருந்து வேலை கொடுப்ப? சட்டியில் இருந்தா தான் ஆப்பிள் வரும். வேலை வாய்ப்புகள் அதிகமாக பெருக்கும் பொழுதுதான் நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்க கூட்டம் ஒரு கோடி பேர். அந்த ஒரு கோடி பேத்துக்கு எங்க இருந்தா வேலை கொடுப்ப? அடிமை வேலை கொடுப்பியா? எல்லாமே தனியா இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த அரசாங்கம் யாருக்கு வரியை வாங்கி உண்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டு கொடுத்தா இங்க இருக்க சட்டமன்றம் பாராளுமன்ற முறை இருக்கு. அவங்க கூட என்னன்னு கேட்டீங்கன்னா அதானியும் அம்பானியும் டாட்டாவும் பிர்லாவும் கோயங்காவும் அமெரிக்கா போன்ற பன்னாட்டு கம்பெனிகளும் நியமனம் செய்யக்கூடிய அடிமைகள் தான் இங்க இருக்கக்கூடிய மோடி. இங்க இருக்கக்கூடிய அடிமை தான் இங்க இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின். அந்த அடிமைகளுக்காக, அந்த கார்பரேட் கார்பரேட் கம்பெனிகளுக்காக, ஏகாதிபத்திய கைக்கூலிக்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இங்க இருக்கிற சட்டமன்ற பாராளுமன்றம். அதை நம்ம சொல்றோம். நம்ம பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டுல ஒரு பதிமூணு நாள் சிறையில் இருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா காற்று ஒப்பந்தம் வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தோழரே. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா புதிய பொருளாதார கொள்கை அமெரிக்காக்காரன் திணிக்கிறான். அந்த புதிய பொருளாதார கொள்கை கண்டிச்சு நம்ம கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி நாங்க சொன்னோம், இந்த புதிய பொருளாதார கொள்கை என்பது அரசு துறை அத்தனையும் தனியாருக்கு தாரை வார்ப்பதற்காக கொண்டு வராண்டா.
அது கொண்டு வந்துட்டா அரசு வேலையே இருக்காது, படிச்சவனுக்கு அரசாங்க வேலை இருக்காது. அதாவது காரணம் சம்பாதிச்சாலும் கவர்மெண்ட் வேலையா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்படியே சொல்றான் நம்ம ஆளு. இருபத்தஞ்சு பைசா இருந்தாலும் அது கவர்மெண்ட் வேலையா இருக்கணும். ஆனா தனியாருக்கு விட்டது எப்படி கவர்மெண்ட் வேலையா வரும்? அன்னைக்கே சொன்னோம், இந்த தனியார் மயம் தாராளமயம் உலகமய கொள்கையை நீ இந்த நரசிம்மராவ் கும்பல் இன்றைக்கு வரவேற்பு கையெழுத்து போட்டு இந்தியாவை அடிமைப்படுத்தலாம்னு சொன்னோம். அன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் யாரும் கேட்கல. இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அன்னைக்கு கேட்கல. பதினேழு நாட்கள் கழித்து அன்னைக்கு எனக்கு வயசு பத்தொன்பது, நான் சிறையில் இருந்து வரோம். ஆனா யானை வரும் முன்னால், மணி ஓசை வரும் முன்னால், யானை வரும் பின்னால். அதுதான் கம்யூனிசம். கம்யூனிசம் என்பது உழைக்கும் மக்களுக்காக, பாட்டாளி வர்க்கத்துக்காக இந்த முதலாளித்துவத்தை தூக்கி எறிந்துவிட்டு இந்த பாட்டாளி உழைக்கும் மக்களுடைய அரசாங்கத்தை உருவாக்குங்கிறது தான் கம்யூனிசம். ஒண்ணு உழைக்கிறவன் அவன் சாதி கிடையாது. இன்னொன்னு உழைப்பு சுரண்டி திங்கிறவன் அவன் முதலாளி. ரெண்டே ரெண்டு விஷயம் தான்.
கீழே உட்காந்துக்கலாம், உட்காந்துட்டே பேசலாம்.
ஒண்ணு உழைக்கிறவன், இன்னொன்னு உழைப்பு சுரண்டி திங்கிறவன். ஆக நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, நம்ம உழைப்பின் ஜாதி. உழைக்கிறவனுக்கு ஜாதி கிடையாது. நம்ம சாதிலாம் பார்க்க முடியாது. சாதி ஒழிச்சு கட்ட வேண்டும். அடுக்கப்பட்ட முறையிலே அடிமையாக இருக்கக்கூடிய மக்களாக இந்த மக்கள், அந்த மக்கள் தான் இன்றைய வரைக்கும் இன்றைய வரைக்கும் அடிமையாக இருக்காங்க. சமூக நீதி பேசக்கூடிய மு க ஸ்டாலினே, நான் கேட்கிறேன், நீ சமூக நீதி அரசு நடத்துறா? பட்டியலின மக்கள் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறான், அவனுக்கு மூணு அமைச்சர். மக்களை யோசிச்சு பாருங்க, பட்டியலின மக்கள் இருபத்தி ரெண்டு சதம். ஒரு சதம் இருக்கிற மு க ஸ்டாலின் வகைரா அவர் அப்பா முதலமைச்சர், பையன் துணை முதலமைச்சர், அக்கா எம்பி, மாமன் எம்பி. இன்னொரு சாதி நான் சொல்ல விரும்பல, எனக்கு சாதி இல்லை. அவரு பாத்தீங்கன்னா இருக்கிறதே மூணு சதம் நாலு சதம் தான் இருப்பாரு. அவருக்கு அஞ்சு அமைச்சர். எது சமூக நீதி யோசிச்சு பாருங்க. இது அத்தனை ஏமாற்று வேலை. நம்ம அதைத்தான் சொல்றோம், ஒட்டுமொத்த மக்களுக்காக போராடுறோம், ஒட்டுமொத்த மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம். பாதிக்கப்படக்கூடிய அடிமையாக இருக்கக்கூடிய அந்த மக்களை விடுதலை செய்வதற்காக தொடர்ச்சியாக போராடுறோம். அதனாலதான் அரசு மத்திய மாநில அரசு வேலை வாய்ப்புகளில் தனியார் மையத்தை கொண்டு வரான்னு சொல்றோம். அவுட் சோர்சிங் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க தனியார் வேலையை கொடுத்துருவான். அடிமை வேலை அது. ஒரு சொன்ன புலமாங்கல்ல, அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப அரசு அரசு ஊழியர்னு சொன்னா அவங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு பணியில இருக்கும், அவங்க கையிலேயே சம்பளம் கொடுப்பான் இல்லையா? இது அரசு வேலை. ஒப்பந்த வேலைன்னு சொன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது இல்லையா? எல்லாத்துக்கும் சொல்றேன். அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி, அந்த தொழிலாளி பார்த்தீங்கன்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவனுக்கு உபகரணம் கொடுக்கணும், தலைக்கு கவசம் கொடுக்கணும், உடை கொடுக்கணும், கிளவுஸ் கொடுக்கணும், பூட்ஸ் கொடுக்கணும். பணி நேரத்தின் பொழுது.